மயிலாடுதுறை அருகே மறையூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவினை முன்னிட்டு பெருமாள் கருட வாகனத்தில் புறப்பாடு, வீதி உலா, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். மயிலாடுதுறை அருகே மறையூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவில் இப்பகுதி மக்கள் பலரின் குல தெய்வமாகவும் விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா இன்று விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து பெருமாள் வீதி உலாவாக கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சேண்டை மேளங்கள் முழங்க வீதி உலா நடைபெற்றது. வீடுகள் தோறும் பொதுமக்கள் தீபாராதனை எடுத்து பெருமாளை சேவித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.